ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ரொம்ப போர் அடிக்குது. என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு. ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், தோ உடனே ஆரம்பிச்சிருன்னு கடையை போட்டார், பஜ்ஜி கடை. வாழைக்காய் பஜ்ஜி ஆல்ரெடி போயிட்டுருக்கு. இதில் வேறு ப்ரெட்டு வேறு வச்சுருக்காரு, ப்ரெட்டில் பஜ்ஜி போடுறேன்னு. சரி ஓகே, அதெல்லாம் குட்டாக செய்வார். என்ன பார்த்தாக்கா தேங்காய் சட்னி, வா சைடிஷ்ஷு. பாருங்கள், பஜ்ஜி நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா ரோஸ்டட் பண்ணி எடுக்கிறாரு. கடை ஏன் தான் இப்படி இருக்குது தெரில. வர வரப்பா வரப்பா, ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நம்மளாம் எவ்வளோ வேலை செய்கிறப்ப பொறுமையாக அடக்கொடக்கமாக இருக்கிறோம். இவங்க ஒரு வேலை செய்யறனாலும் அப்படியே ரொம்ப பிஸியாக காமிச்சிக்கிறாங்க. ஏ வரேன்டா. பாருங்க, நான் சொன்ன மாதிரி அடுத்தது ப்ரெட்டு ரெண்டு ஸ்லைஸ் இருந்துச்சு. சரி, அதுவும் மாவு இருக்கவே ப்ரெட் பஜ்ஜி போடுறாரு.
தள்ளு தள்ளு தள்ளு.
போட்டோம். ரொம்ப பிஸி வாரம் பண்ணிக்கிறாங்க ஜனங்க. அடுத்தது பாருங்கள், ப்ரெட் பஜ்ஜி போயின்ட்டுருக்கு. நல்லா குண்டு குண்டாக பெருசாக பாருங்கள், ஃபிஷ்ஷு வால் மாதிரி வந்திருக்கு. ஓகே, கடாய் பத்தலை. இரு இருமா, பார்த்து பார்த்து போடுவேன். கடாய் பத்தலையே,
தள்ளு.
இரு வரேன். வீடு எதுன்னு எடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே பரபரப்பாக இருக்கிற மாதிரியே சீனா போடுவாங்க ஜனங்க. வாவ், நல்லா தோசை மாதிரி வந்திருக்கு, கல் தோசை மாதிரி சூப்பராக வந்திருக்காருங்க பாருங்க பஜ்ஜி. இது வந்து பிரெட் பஜ்ஜி. இது பிரெட்டு போட்டா பிரெட் பஜ்ஜி, ஆனியன் போட்டா ஆனியன் பஜ்ஜி, தக்காளி போட்டா தக்காளி பஜ்ஜி. அந்த மாதிரி நம்மளா இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்க வேண்டியது தான். ஓகே, சூப்பராக வேகுது. இது ஆல்ரெடி வந்து எங்கே வாழைக்காய் பஜ்ஜி போட்டாச்சு. இது இருக்குது பாருங்க. இப்போ போய் பார்க்கலாம் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சா. பிரெட் பஜ்ஜி அண்டு வாழைக்காய் bajji. Wow, super, final touch முடிச்சாச்சு. அது என்னது அது வாழைக்காய் ப்ளஸ் ப்ரெட்டு ரெண்டுமே சேர்த்து போட்டிருக்கியா? ஓகே, ரெண்டு இது ரெண்டு அது நீட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் இதில் போட்டிருக்கியா? சரி ஓகே. வாவ், என்ன ஆரஞ்சு கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். தட்டு ஃபுல்லாக குவிச்சிட்டாங்க. சாப்பிட வேண்டியது பாக்கி. அதுக்கு சைட் டிஷ் தேங்காய் சட்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் ஈவினிங்கில் இந்த மாதிரிலாம் செஞ்சு எது வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இது டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பிரெட் பஜ்ஜிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம், பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பஜ்ஜிக்கு கோகோனட் சட்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.